இன்று டிசம்பர் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வண்ணம் அறக்கட்டளை சார்பாக இரண்டாம் ஆண்டாக குளிர்காலத்தில் சாலையோரத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிறிஸ்மஸை முன்னிட்டு கேக் மற்றும் போர்வை தானம் இரண்டாம் கட்டமாக நாகர்கோவிலில் வழங்கப்பட்டது. இதற்கு நன்கொடை வழங்கிய நல்லுள்ளங்கள்: பழனியில் வாழும் வள்ளல் பார்த்தசாரதி, கோவை சண்முகப்பிரியா சிங்கப்பூர், வண்ணம் அறக்கட்டளை நிறுவனர் கனிராஜா உடன்பிறவாத சிங்கப்பூர் சகோதரர்.
வாருங்கள் வாருங்கள், வண்ணமரக் கட்டளையோடு கை கொடுப்போம். புண்ணியம் சேர்ப்போம், புகழ் சேர்ப்போம், புது உலகை படைப்போம். வாருங்கள் வாருங்கள், வண்ணமரக் கட்டளையோடு கை கொடுப்போம். புன்னகையோடு கை கொடுப்போம், அகமலர கை கொடுப்போம். வாருங்கம்மா. கை கொடுப்போம். வருங்கால சந்ததியினர்க்கு பொருளோடு புண்ணியம் சேர்ப்போம், புகழ் சேர்ப்போம், புது உலகை படைப்போம். வாருங்கள் வாருங்கள், கண்ணவள கட்டளையோடு கை கொடுப்போம். புன்னகையோடு கை கொடுப்போம், அகம் மலர கை கொடுப்போம்.